வணக்கம். எழுத்தாளர் ராஜாராம் அவர்கள் எழுதிய ஆள் வராத கோயில் என்ற ஒரு சிறுகதையுடன் கதை சொல்லும் நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. ஆறு கால பூசைக்கும் ஆள் வந்து நின்று சாம பூசை பண்ணிட்டு இருட்ட வீட்டுக்கு வந்தா ஒரு நியாயம் இருக்கு. ஆள் வராத கோவில், இருட்ட முன்னவாவது வரலாம்ல. கும்பாவில் கஞ்சியை ஊற்றி வத்தலும் நாரத்தங்காய் ஊறுகாயை வட்டில் வைத்து விட்டு என்னைக்கும் பாடு பல்லவி என்றாலும் இன்றைக்கும் பாடினாள். சேனத்து பாட்டி பாண்டி பூசாரியின் மனைவி போதும் பொண்ணு. மதுரையிலிருந்து சிவகாசி போகிற வழியிலே இருக்கு சேனத்துப்பட்டி. சேனத்துப்பட்டிக்கும் பொன்னாங்குளத்துக்கும் இடையில் மூணு கல்லு தூரம் காட்டு பாதையில் போனால் ஆயிரம் யானை வந்து இழுத்தாலும் அசையாத பத்து பேர் கூடி நின்னும் கட்டிப்பிடிக்க முடியாத ஆலமரம் பக்கத்தில் சுற்றி நாலு சுவர் வச்சு மேலே ஒரு தடுப்பு வச்சு உடம்பெல்லாம் எண்ணெய் வழிய கர்கரன்னு ஆளுயர நிப்பாரு நடுக்காட்டி பாண்டிச்சாமி. ஆளு வந்தா சிங்காரிச்சு நிற்கவும், ஆள் இல்லைன்னா மூலியா மூலையில குந்தவும் அவர் என்ன வயசுக்கு வந்த பொட்டச்சியா? ஊரை காக்குற சாமிடி, கழுத முண்ட, உனக்கு எங்க அதெல்லாம் தெரிய போகுது என்று பூசை சாமான்களை கழுவியபடி சிடுசிடுத்தார் பூசாரி பாண்டி. இருட்டுல வார மனுஷன் பூச்சி பொட்டை கடிக்குமேன்னு சொன்னா கழுத முண்டியாம்ல, நல்ல பாம்பு நீயும் ஒன்னியா, பால் வச்சாலும் கொத்தாமலா இருப்பீங்க. அடுப்படியிலேயே பானையை சத்தமா உருட்ட ஆரம்பித்தாள் போதும் பொண்ணு. வீட்டுக்கு வர ஆம்பளைய ஏதாவது சொல்லி சோறு திங்க விடாம பண்ணணும், அதானே உன் எண்ணம். கஞ்சி குப்பாவை தள்ளிவிட்டார் பாண்டி பூசாரி. அஞ்சு வருஷத்துக்கு முன்ன வர வருஷம் வருஷம் திருவிழா ஆடி அமாவாசை பூசணி இருந்த கோவில் ஊர் தலைவர் மகனோட கல்யாண பத்திரிகை வச்சிட்டு வார வழியில நெஞ்சு வலி வந்து செத்து போயிட்டாரு. அதுக்கு பதினெட்டாவது நாள் நேர்த்தி கடன் செலுத்திட்டு போன ஒரு குடும்பம் பொன்னா குளம் ரோட்டு மேலே ஆக்சிடெண்ட் ஆகி செத்து போக அதோட அனாதையா போனாரு நடுக்காட்டு பாண்டி. எப்பவாவது அசலூர்காரனுக நேர்த்தி கடன் செலுத்த வந்தா உண்டு. எங்க நம்ம மாரியத்தான் சொன்னாவ, கோயில் பூசாரிகளுக்கு அரசாங்கம் சம்பளம் தருதாம்ல, போஸ்ட்மேன் ஐயாட்ட என்ன ஏதுன்னு கேட்டு எழுதி போடலாம்ல. பூசை சாமான்களை பையில் வைத்துவிட்டு காலை பூசைக்கான பூ கட்டியபடி கேட்டால் போதும் பொண்ணு. ராப்பொழுது அடைஞ்சாலும் சரி, காலையில விடிஞ்சாலும் சரி, உன் கூட ரோதனையா போச்சு. பரம்பரை பரம்பரையா தொண்டுழியம் பண்ணவங்கடி, மாசம் சம்பளத்துக்கு தொண்ணாந்து பூசை பண்ண சொல்றியா? குளித்து ஈரத்தலையை துவட்டியபடி கேட்டார் பூசாரி. தட்டுல விழுற காசு மட்டுமே நிக்குதோ?
அரசாங்கம் தரதேன் வேணான்னு சொல்லணும். கடைசி கண்ணியை கட்டி முடித்து வெடுக்கென நாரை அத்து கொஞ்சம் பூவை தலைக்கு என எடுத்து வச்சு கொண்டாள். தட்டுல காசு போடுறவன் என்னைய சாமியா நினைச்சு காலில விழுந்து நீதானியா அந்த பாண்டிசாமின்னு சொல்லி கொடுக்குறாண்டி. என் காணிக்கை நான் எடுத்துக்கிறேன். உண்டியல் பணம் ஒரு ரூபாய் தொட்டிருப்பனா இதுவரை? ஆறு மாதத்துக்கு முன்னாடி சிங்கப்பூர்ல இருக்க பெரிய கருப்பு மகளுக்கு குழந்தை இல்லைன்னு திருநீர் கொடுத்துட்டு வந்தேன். இந்தா முழுகாம இருக்கதா கடுதாசி அனுப்பி வெளிநாட்டு தைலம் கொடுத்து விட்டுருக்காங்க. சும்மா இல்லடி துடியான சாமி, நீங்க தான் மெச்சிக்கணும். ஊர் தலைவர் மகன் பொன்னாக்குளம் ரோட்டு மேல பெருமாள் கோயில் கட்டுறாப்புல. இனி வர ஒன்று ரெண்டு சனமும் வராது பாருங்க என்று கட்டிய பூவை புருஷன் கையில் திணித்துவிட்டு விருட்டென ஆடு மேய்க்க போய்விட்டாள். எப்பவும் போற பாதையை மாற்றி பொன்னாக்குள ரோட்டு பாதையை வழியே நடக்க ஆரம்பித்தார் பூசாரி. பூசாரி ஐயா, என்ன என்னைக்கும் இல்லாத திருநாளா இந்த பாதை வழியா போறீங்க? ஊர் தலைவர் மகன் சின்ன பாண்டி தான் கேட்டது. இல்ல தம்பி, இந்த பக்கமா ஒரு வேலை அதான். ஏ பூ, என்ன திடீர்னு கோயில் எல்லாம்? இல்லைங்க பூசாரி, அப்பா காட்டு வழியில கோயிலுக்கு போனதால தான் நாதி இல்லாம செத்து போனாரு. இப்ப யாரும் காட்டு கோயிலுக்கு போறது இல்லை. அதான் வெளிநாட்டில் இருக்க நம்ம ஊருக்காரவங்க ஊர் வரி நம்ம ஊர் எம்எல்ஏன்னு பணம் வசூல் பண்ணி கட்ட ஆரம்பிச்சாச்சு. மலையாள மாந்திரிகர்களை வந்து உருவேத்தி கட்டுறோம். ஒரு மாசத்துக்குள்ள முடிஞ்சிரும். சரி தம்பி, அப்ப நான் கிளம்புறேன். காட்டுக்கோவில் பாண்டிச்சாமிக்கு முன்னிருக்கும் ரெண்டு பைரவருக்கும் பழைய பூவை மாத்தி புது பூ வைத்தார். மந்திரவாதிலா உன் எல்லைக்குள்ள வந்திருக்கானுங்க, என்ன காவல் காத்தீங்க நீங்க? அடுத்த பாண்டிக்கு முனைவர் மதுரை வீரன் சிலை. ஏப்பா, எல்லாத்துக்கும் பாண்டியே போக முடியுமா? குதிரையிலா எதுக்கு வச்சிருக்கீரு? நம்ம எல்லைக்கு இன்னொரு ஆள் வர போறாரு, சொல்லிட்டேன் பார்த்துக்கோ. பாண்டிசாமி சிலை எப்போதும் போல பழைய வேட்டியை கலட்டி புது வேட்டி சாத்தினார். மாலை பூ என எல்லாவற்றையும் மாற்றினார். சந்தனம் குங்குமம் வைத்து சூடம் காட்டி பூசையை ஆரம்பித்தார். ஊர் காக்கும் ஐயாவே வானமழை பெய்யோணும், டிங் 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 டிங். பாராளும் பாண்டி ஐயாவே பஞ்சமில்லாம காக்கோணும், டிங் டிங் டிங். காட்டுக்குள் நிற்பவனே காடுகரை காக்கோணும், டிங் டிங் டிங். மணியை கீழே வைத்துவிட்டு பாண்டிச்சாமியை பார்த்தாரு பூசாரி. கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி பஞ்சம் வந்தப்ப பதறி திருவிழா எடுத்தாங்களே, அப்படி ஏதாவது பண்றியா பாண்டி ஐயா?
காட்டுப்பாதை சரி இல்லைன்னா ரோடு தானே போடணும். சாமியை மாத்துறாங்க புத்தி கெட்டவங்க. இல்லைன்னா ஏதாவது பெரிய விஷக்காய்ச்சல் ஏவி விடு. திருநீர் வாங்க இங்க தானே வந்தாகணும். என்னதான் சொல்றது? வேணா வேணா, நீ ஒரு கூறுகட்ட சாமி. சின்ன பிள்ளைங்க புள்ளத்தாச்சின்னு பேதம் பார்க்காம காய்ச்சலை விடுவ. கறி தின்னு நெஞ்சு வலி வந்து செத்ததுக்கும் குடிகார டிரைவர் வண்டி ஓட்டி செத்ததுக்கும் நீயா பொறுப்பு? ஊர் பெரிய தலைக்கட்டு கனவுல போய் ஏதாவது சொல்லு பாண்டியையா. கண்ணுக்கு எட்டுற தூரத்துல பங்காளி வரப்போறாரு, உனக்கு சொல்லிட்டேன் பார்த்துக்கோ. அப்படியே என் பொண்டாட்டி வாய் அடைக்க ஏதாவது செய். ஒரு மாசம்தான் யாருக்கு தெய்வம் நின்னுதான் செய்யும்னு கல்லா நிக்காம வெரசா செய் சொல்லிப்புட்டேன். ஏங்க புது கோயில் ரெண்டு நாள்ல கும்பாபிஷேகம் பண்ணி திறக்குறாக. நம்ம சிவங்க எம்எல்ஏ வச்சு தெரியும்ல? குத்தலாக கேட்டால் போதும் பொண்ணு. போன பாண்டியா திருவிழா நான் கரகம் தூக்கி நடந்து வந்தப்போ நெடுஞ்சான் கிடியா காலில விழுந்து நீ கொடுத்த திருநீர்ல தான் செய்ச்சேன் பாண்டியையான்னு சொன்னாரு. ஞாபகம் இருக்கா? ஓரக்கண்ணால் பார்த்தார் பூசாரி. நான் என்ன கேட்டா நீங்க என்ன சொல்றீங்க? தலைவர் பையன் இல்லைன்னா எம்எல்ஏ பார்த்து புது கோயிலை நீங்களே பார்த்துக்கிறேன்னு கேளுங்களேன். நீங்க சொன்னா மறப்பா சொல்ல போறாங்க? முகத்தை அப்பாவி போல் வைத்து கொண்டு கேட்டார். எட்டாவது பொண்ணா உன்னை பெத்து போதும் பொண்ணுன்னு பேர் வச்சாங்க பாரு, அவங்கள சொல்லணும். ஏழுக்கே அந்த பேரை வச்சு முடிச்சிருந்தா நானாவது நிம்மதியா இருந்திருப்பேன். சற்றே உரத்த குரலில் கத்தினார் பூசாரி. ஏன் நான் என்ன பண்ணேன்? சோத்துக்கு இல்லைன்னு கை ஏந்தவா சொன்னேன்? அந்த கோயிலையும் சேர்த்து பார்த்தா குடியா முழுகி போயிடும். கண்ணீரை துடைத்து மூக்கை சிந்தி நெட்டி முறித்தாள் போதும் பொண்ணு. ஏண்டி கோயில் கட்ட போறேன்னு மரியாதையை கூட சொல்லாத சின்ன பயல்கள்கிட்ட என்னை கையை கட்டி நிற்க சொல்றியா? அது மட்டும் இல்லாம அவனுக பெருமாள் கோயில் கட்டுறானுக. சமஸ்கிருதத்துல மந்திரம் சொல்ற ஐயாமார்ல கேட்பாங்க. நான் எங்க போறது? தரையை பார்த்து தான் சொன்னாரு பூசாரி. என்னவோ பண்ணுங்க, நாளைக்கு என் மகன் ஹாஸ்டல்ல இருந்து விடுப்புக்கு வாரான். அவனுக்கு கறி மீன் ஆக்கி போட ஊருக்கு போகும்போது பரீட்சைக்கு கட்ட பணம் கொடுக்கணும். அதுக்கு உங்க பாண்டியாட்ட வாங்கிட்டு வாங்க சொல்லிவிட்டு பூசாரியை பார்த்தாள். இன்னைக்கு பூ கட்டவில்லை? ஊருக்கே படி அளக்கிறவர் அவர் பிள்ளைய விட்டுருவாரா? பூசை சாமான்களோடு கோயில் போனாரு, பூ இல்லையே என்ற எண்ணத்தோட. அவருக்கு முன்னாடி அங்க ஒரு குடும்பம் நின்றது. என்ன பூசாரி ஐயா, வெள்ளனமா எப்போ வருவீங்கன்னு சொன்னாங்க, இவ்வளவோ பிந்தியா வாரது? பெரிய மீசை வைத்த நபர் கேட்டார். இல்லை இங்க கொஞ்சம் உடம்புக்கு சுகம் இல்லை, அதான். ஆடு மலை பூ என அனைத்தையும் பார்த்ததும் பூசாரிக்கு சந்தோஷம் தாங்க இல்லை. ஊர் வழக்கப்படி ரெண்டு காலும் தலையும் பூசாரிக்கு வசதியான குடும்பம் என்றால் அஞ்சூறு தொடக்கம் ஆயிரம் எல்லாம் கிடைக்கும். குறைஞ்சபட்சம் இருநூறு அது போதும் என்று பம்பரமாய் சுத்தினார் பூசாரி.
காவல் தெய்வமான பைரவருக்கும் முன்னவர் மதுரமி வீரனுக்கும் எண்ணெய் தேய்த்து புதுவேட்டி சாத்தினார். அடுத்து பாண்டிச்சாமி. அதானே பார்த்தன், என் வீட்டில் பூ இல்லைனதும் வெளியூர்காரனை விட்டு எடுத்துட்டு வர வைக்கிற விவரமான சாமி தானே. அலங்காரம் முடித்து அடுத்த கிடாய் பலி. மஞ்ச தண்ணியை ஊத்துனதும் தலையை சிலிப்ப ஓங்கி ஒரு வெட்டு. எப்பவும் துண்டாய் விழும் தலை பாதியாய் தொங்கி நின்றது. மீசைக்கார் முகம் சுருங்கியது. என்ன பூசாரி, இழுத்தார் மீசைக்காரர். அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லியும் அவர் மனம் ஒப்பவில்லை. கிடாய் பலி இன்னொரு நாள் கொடுத்துக்கிறோம் என்று சொல்லி பொங்கலை மட்டும் வைத்துவிட்டு பதினோரு ரூபாய் வெற்றிலையில் வைத்து பூசாரிடம் கொடுத்து ஆட்டையும் தூக்கி கொண்டு கிளம்பியது அந்த குடும்பம். வெளிச்சம் மறைய ஆரம்பித்தது. நாளை கும்பாபிஷேகத்துக்கு முன்னிட்டு வான வேடிக்கை ஆரம்பமானது. வெடிச்சத்தத்தை கேட்டார் பூசாரி. எழுந்து துண்டை இடுப்பில் கட்டினார். நெடுஞ்சான் கிடையாக பாண்டிச்சாமி முன் விழுந்தார். அந்த பதினொரு ரூபாவையும் உண்டியலில் போட்டார். தனியா இருந்து பழகிக்கோ பாண்டிச்சாமி என சொல்லிவிட்டு கோயில் குளத்தை நோக்கி நடக்க ஆரம்பித்தார் பூசாரி. நன்றி.